எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். வன்மை தரும் ஆகம நூல் வைத்த பொருள் வழுவா உண்மை விளக்கம் உரை செய்ய தின்மதம் சேர் அந்தி நிற தந்தி முக தொந்தி வயிற்று ஐங்கரனை பந்தமர புந்தியுள் வைப்பாம். திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களுக்கு வணக்கம். எல்லாம் வல்ல சிவகாமி அம்மையுடனாகிய அம்பலவான பெருமானது திருவருட் பெருங்கருணையினாலும் அறுபான்மும்மை நாயன்மார்களது குருவருளினாலும் இந்த இணைப்பில் இணைந்து சித்தாந்த சாஸ்திரங்களில் பதினான்கு நூல்களில் ஒன்றான மனவாசங்கடந்தார் அருளி செய்த உண்மை விளக்கம் என்ற நூலை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கு அருள் செய்த திருவருளையும் குருவருளையும் போற்றி கேட்டு சிவபுண்ணியம் பெறுகிற தொண்டர்களின் திருவடிகளையும் சிரமேல் கொண்டு மனம் மொழி மெய்களாலே வணங்கி மகிழ்கிறேன். அன்பர்களே, மனவாசங்கடந்தார் அருளி செய்த உண்மை விளக்க நூல் ஐம்பத்தி மூன்று வெண்பாக்களால் ஆனது. ஆசிரியரிடத்திலே மாணவர் முன்னமே தமக்கு தெரிந்து வைத்திருந்த செய்திகளை விரிவாக தெரியும் பொருட்டு குருநாதரிடத்திலே வினா கேட்பதைப் போலவும் குருநாதர் அதற்கு விடையிருப்பதைப் போலவும் இந்த நூல் அமைய பெற்றிருக்கிறது. அதிலே மாணவர் கேட்ட வினா ஆறாறு தத்துவம் ஏது, ஆணவம் எது, மாறா வினை ஏது, மற்றவற்றின் வேறாக நான் ஏது, நீ ஏது, நாதன் நடம் ஏது, அஞ்செழுத்துதான் ஏது, தேசிகனே சாற்று என்று கேள்வி கேட்டார். உள்ளபடி இத்தை உரைக்க கேள், வள்ளல் அருளால் ஆகமங்கள் கூறியபடி நான் விளக்கமாக சொல்லுகிறேன் என்று அடுத்து பதில் சொன்னார். பிறகு வித்தியாத்த தத்துவங்கள் முப்பத்தாறு. அவையாவன ஆன்ம தத்துவங்கள் இருபத்தி நாலு, வித்யா தத்துவங்கள் ஏழு, சிவதத்துவம் அஞ்சு. அதுல ஆன்ம தத்துவம் இருபத்தி நாலுல முதலா சொல்லப்படுவது பூதங்கள் ஐந்து. அந்த பூதங்களில் எவை எவை என்றும் பூதங்களினுடைய வடிவம் எது என்பதை பற்றி நாலாவது பாடல்ல காட்டினார். ஐந்தாவது பாடல்ல அந்த பூதங்களினுடைய வண்ணம், அதற்கு இருக்கக்கூடிய எழுத்து, பீஜ எழுத்து, அதை ஐந்தாவது பாடல்ல காட்டினார். பொன் பார் புனல் வெண்மை, எவ்வளவு எளிமையா இருக்குது பாருங்க. பொங்கும் அனல் சிவப்பு, வன்கால் கருமை, வளர்வான் தூமம் என்பார். ஒரு சாதாரண குழந்தை கூட இந்த பாட்டை படித்தால் எளிமையா புரிந்து கொள்ளலாம். எழுத்து, அதற்குரிய பீஜ எழுத்து ல வ ர ய அ. நிலத்துக்கு லா, நீருக்கு வா, நெருப்புக்கு ரா, காற்றுக்கு யா, ஆகாயத்துக்கு ஆ என்று படித்தோம். இனி அந்த பூதங்களுக்கு இருக்கக்கூடிய அடையாளங்கள் என்பதை பற்றி ஆறாவது பாட்டுல காட்டுகிறார். ரொம்ப நல்ல சிறந்த பாட்டு. பாடல படிச்சிருவோம். குறி குலிசம் கோகனதம் கொள் சுவத்தி குன்றா அருபுள்ளி ஆர் அமுதம் விந்து பிரிவின்றி மண் புனல் தீ கால் வானம் மன்னும் அடைவே என்று உன் புதல்வா ஆகமம் ஓதும். மூணாவது பாட்டுல என்ன சொன்னார்? ஆகமம் சொன்ன முறையினார். ஆமா, வள்ளலருளால் அன்று வாய் மலர்ந்து தெள்ளிய சீர் ஆகமங்கள் சொன்ன அடைவிலேனார். இங்க ஆகமங்கள் ஓதும், ஆகமங்கள் நூல்கள் சொல்லும். என்ன சொல்லும் என்றால் குறி, குறி என்ற சொல்லுக்கு அடையாளம் என்று பொருள். சிவலிங்கத்துக்கு கூட அப்படிதான் நமக்கு குறிப்பு சொல்லுகிறார்கள். காணாத அருவினுக்கும் உருவினுக்கும் நீள்நாகம் பூண்டார்க்கு நிகழ் நிகழ் குறியாம் சிவலிங்கம். குறி என்பது அடையாளம். குறி என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? அடையாளம். ஐந்து பூதங்களுக்கு அடையாளங்கள் எவை எவை என்றால், ஒன்று குலிசம், ரெண்டு கோகனதம், மூன்று கொள் சுவத்தி, நாலு குன்றா அருபுள்ளி, அஞ்சு ஆர் அமுத விந்து.
அப்ப அஞ்சு சொன்னார். அதில குலிசம் என்பது வஜ்ராயுதத்தை குறிப்பது. அடுத்து கோகனதம் என்பது தாமரை பூவை குறிப்பது. அடுத்து ஸ்வத்தி என்பது சொத்திகம் என்ற ஒரு ஆயுதத்தை குறிப்பது. அடுத்து ஆறு புள்ளி, ஆறு புள்ளிகளை குறிப்பது. விந்து அமுத துளி. இதுதான் அந்தந்த பூதம். சரி, இது எது எதை குறிக்கும்னார். முதல்ல அடையாளம் காமிச்சிட்டார். குறியாவது ஒன்று குலிசம், ரெண்டு கோகனதம், மூணு கொள்ஸ்வத்தி, நாலு குன்றா அருபுள்ளி, ஐந்து ஆரமுத விந்து. இது எந்தெந்த பூதத்துக்குன்னு தெரியணுமில்ல. அது மூணாவது வரி பாருங்க. பிரிவின்றி மண், புனல், தீ, கால், வானம். கீழிருந்து போனா கீழே மண்ணு, அதுக்கு மேல தண்ணீர், அதுக்கு மேல நெருப்பு, அதுக்கு மேல காற்று, மேல ஆகாயம். மேலிருந்து வந்தா ஆகாயம், அடுத்து காற்று மண்டலம், அடுத்து நெருப்பு, அப்புறம் நீரு, அப்புறம் மண். இந்த ஒரு ஒழுங்க கொஞ்சம் தொண்டர்கள் நினைவில் வைத்துக் கொள்ளணும். ஐந்து பூதங்கள் எவை எவை என்று கேட்டா இந்த ஆர்டர் வரிசை ஞாபகம் வச்சுக்கணும். கீழே இருப்பது மண்ணு, அதுக்கு மேல இருப்பது புனல், அதுக்கு மேல இருப்பது நெருப்பு, அதுக்கு மேல போனா காற்று, மேல ஆகாயம். இப்ப நிலம், நீர், நெருப்பு, காற்று ஐந்தும் தங்குவதற்கு இடம் கொடுத்திருப்பது ஆகாயம். மேலிருந்து வந்தா மேல ஆகாயம், ஆகாயத்துக்கு கீழே காற்று, பிறகு நெருப்பு, அப்புறம் நீர், நிலம். இந்த அஞ்சும் முறையே மண்ணுக்கு குலிசம், நீருக்கு கோகனதம், தீக்கு கொள் ஸ்வத்தி, அடுத்து காற்றுக்கு அருபுள்ளி, ஆகாயத்துக்கு அமுத விந்து. அடைவே அடைவே என்று சொல் நல்ல சொல். இப்படி இந்த ஐந்து பூதங்களுக்கும் ஐந்து அடையாளங்களை கொண்டு பொருந்தி இருக்கும், அடைவே பொருந்தி இருக்கும் என்று ஒன் புதல்வா ஆகமம் ஓதும் தத்துவங்கள், தத்துவங்களை பற்றி சொல்லக்கூடிய நூல்கள் சொல்லும். அதுல புதல்வானார். மூணாவது பாடல்ல புதல்வா என்று விழித்தார். ஆனந்த யோகம் நிகழ் புதல்வா. அந்த யோகத்துக்கு அடிக்கடி சொல்வதுண்டு. எல்லாரும் மரண யோகம்னு சொல்லுவார்கள்.
அமிர்த யோகம்னு சொல்லுவார்கள், பிருதிலாஷ்டமி யோகம்னு சொல்லுவார்கள். ஆனா இந்த யோகத்தை எல்லாம் தாண்டியது ஆக மன்னிக்கவும், ஆக ஐந்து அங்க மூணாவது பாடல்ல சொல்லுகிற பொழுது யோகம் நிகழ் புதல்வா. என்ன யோகம்? ஆனந்த யோகம். நாம் பொதுவை என்ன யோகத்தை கேட்டிருக்கிறோம்? மரண யோகம் சொல்லுவார்கள், சித்த யோகம் சொல்லுவார்கள் பஞ்சாங்கத்துல, அமிர்த யோகம் சொல்லுவார்கள், பிருதுலாஷ்டமி யோகம்னு சொல்லுவார்கள். இந்த ஆனந்த யோகம் சைவ சித்தாந்தம் படிப்பவர்களுக்கு மட்டும்தான் வரும். அப்ப நீ சைவ சித்தாந்தத்தை தெளிவாக படித்தால் உனக்கு என்ன யோகம் வந்துருச்சுன்னு அர்த்தம்? ஆனந்த யோகம். எனவே உங்களுக்கு மரண யோகமோ சித்த யோகமோ அமிர்த யோகமோ நிச்சயமாக கிடையாது. நாம் நம்முடைய பயணம் ஆனந்த யோகத்தை முன்னிறுத்தி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் அங்க சொன்னார் ஆனந்த யோகம் நிகழ் புதல்வான்னார். நீ உனக்கு எப்ப இந்த கேள்வி வந்துருச்சோ நீ ஆனந்தத்தை நோக்கி பயணிக்க தொடங்கி விட்டாய், உன் பயணம் புறப்பட்டு விட்டது. அதனால் நிகழ் புதல்வான்னார். நிகழ் நிகழ்காலம், நிகழ்ந்த, நிகழப்போவது, நிகழ்ந்த இறந்த காலம், நிகழ் அது நிகழ்காலம். அந்த ஆனந்த யோகம் உன் நிகழ் புதல்வான்னார். அந்த மூணாவது பாட்டுக்கு அப்புறம் ஆறாவது பாட்டுல உன் புதல்வா. அங்க ஆனந்த யோகம் நிகழ் புதல்வானாரா? இங்க உன் புதல்வானார். ரொம்ப அருமையானது. உன் புதல்வா இருக்கிற சொல்கள்ல உன் என்பது ரொம்ப சிறப்பான சொல்லை குறிப்பது. உன் புதல்வா, உன் ஆவது ஒள்ளிய என்று பொருள். ஒள்ளியதலாவது விளக்கமாக தெரிதல். இந்த சொல்ல கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். அது பதினொன்னாவது பக்கம் மேல் பத்தி காமிங்க, நல்ல பகுதி. ஒன் புதல்வா விழி வேற்றுமை, பதினொன்னாவது பக்கம் மேல் பக்கம். ஒன் தீன் தமிழ், ஒன் தீன் தமிழ். திருவாசகத்துக்கு பின்னால் வந்த திருக்கோவையாறுல ஒரு திருப்பாடல். சிறைவான் புனல் தில்லை சிற்றம்பலத்தும் என் சிந்தையுள்ளும் உறைவான் உயர் மதில் கூடலின் ஆய்ந்த ஒன் தீன் தமிழின் துறைவாய் நுழைந்தனையோ அன்று ஏழிசை சூழபுக்கோ இறைவா தடவரை தோற்கு என்கொலாம் புகுந்து எய்தியதே. இது திருக்கோவையாறுல ஒரு பாடல். அதுல தமிழுக்கு சொல்லுவார் ஒன் தீன் தமிழ். நல்ல அழகான சொல். அந்த ஒன் தீன் தமிழுக்கு பேராசிரியர்னு ஒரு உரையாசிரியர் எழுதினார். ஒள்ளிய இனிய தமிழ் உரை. சரி, அப்ப ஒள்ளிய மாணவனே என்று பொருள். ஒள்ளிய மாணவன். அதுக்கு பரிமேலழகர் ஒரு உரை பாருங்க. ஒள்ளியராதல். ஒருத்தர் வந்து ஒள்ளியராதல்னா என்னன்னு கேட்டா நூலறிவும் சொல்பன்மையும் தோன்ற விரித்தல். இன்னும் உங்களுக்கு புரிஞ்சிருக்காது, கீழே படிங்க. சிறந்த நூலறிவும் சொல்பன்மையும் உடைய மாணாக்கனே அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் சொல்லுவத நீ கவனமா கேட்கக்கூடிய அறிவு விளக்கம் உனக்கு தெரிகிறது. பிறகு இதனை புரிந்து கொண்டு நீ பிறருக்கு சொல்லுவதிலே சொல் வன்மை உடையவன். எனவே ஒன் புதல்வா என்ற தொடருக்கு பொருள் சிறந்த நூலறிவும் சொல்பன்மையும் உடைய மாணாக்கர்கள். இப்ப மாணாக்கர்கள் யாரு? நீங்க தான். இப்ப எத்தனை பாட்டு கேட்டீங்க? அஞ்சு பாட்டு. உடனே உங்களை பார்த்து என்ன கொடுத்துட்டாரு? அஞ்சு பாட்டு முடிச்சோன்னு ஒரு பட்டம் கொடுத்துட்டார். என்ன பட்டம்? ஒன் புதல்வா. சில பேர் அஞ்சு வருஷம் கழிச்சா தான் கருப்பு கோட்டு போட்டு பட்டம் கொடுப்பாங்க இல்லையா? டாக்டரேட்னு கொடுப்பாங்க அல்லது பிஏன்னு கொடுப்பாங்க. ஆனா சித்தாந்தம் படிக்கணும்னு முதல் நூலுல நாலு பாடல் தான் படிச்சீங்க. அஞ்சாவது பாடல் ஒரு ஒரு பள்ளிக்கு ஆசிரியர்கிட்ட பாடம் போறான், கேட்கறான். அவனை பார்த்தோன்னே நீ கடத்தரவே மாட்டேடா, என்னடா படிக்கிற நீ நாலு நாளா, முட்டா பையன். ஆமா, கவிதாமா ஏன் சிரிக்கிறான்னு தெரியுமா? இவரு பாடம் சொல்ற ஐயா அப்படித்தானே, அதனால வருது போல் இருக்குன்னு அவர் சிரிக்கிறாங்க அப்படி சொல்லுவாங்க. இவனுக்கு வராதும்பாங்க. சில பேர் ஏ சமித்து நல்ல பையன்டா, நீ நல்லா படிக்கிறவன் அப்படி சொல்லுவாங்க. இப்ப ஆசிரியர் சொல்லுகிறார், நீ உன் புதல்வன், நீ சாதாரண புதல்வன், எனக்கு ஏழைய மாணாக்கர்களை போல அல்ல, உன் புதல்வன். இப்ப மீனாட்சி சுந்தரம் பிள்ளைக்கு நிறைய மாணவர்கள் இருந்தார்கள். அதுல தலை சிறந்த மாணவராரு? உவே சாமிநாதையர்.
இல்லைங்களா? ஒவ்வொருவருக்கும் இப்ப மெய்கண்டார் மனவாசம் கடந்தவரை பார்த்து ஒன் புதல்வா. இந்த பிள்ளைகளை சில பேர் கூப்பிடுவாங்க, ஏதேனும் அகிரணை பொருளை சொல்லி ஏ மூதேவி இங்க வாம்பாங்க இல்லையா? ஏ சர்க்கரை இங்க வான்னு கூப்பிடலாம்ல, ஏ பலாப்பழம் இங்க வான்னு கூப்பிடலாம்ல. ஏன்னா நமக்கு அது தெரிஞ்சாதானே. அது மாதிரி படிக்க ஆரம்பிச்சோன்ன உங்களை பார்த்து இந்த நூலாசிரியர் மூணாவது பாட்டுல ஆனந்த யோகம் நிகழ் புதல்வா. எத்தனையோ வேலைகள்ல வெளிநாட்டுல போய் இருந்துட்டு சாஸ்திரத்தை கேட்கணும்னு அறிவு வந்திருக்குது பாருங்க இல்லையா? எத்தனை பேர்த்துக்கு வந்திருக்கு? எத்தனை பேர்த்துக்கு வந்திருக்குதுங்கிறது நம்ம கேள்வி அல்ல, நமக்கு வந்திருக்குது என்பதுதான் நமக்கு மகிழ்ச்சி இல்லையா? சில பேர் ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிட்றது பெரிய பேரா கருதுவாங்க, சில பேர் வெளிநாட்டுக்கு போறதை பெரியா கருதுவாங்க, சில பேர் ஃபேஷியல் பண்றத ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க, சில பேர் ட்ரெஸ் போடுறத ரொம்ப ஹாப்பியா எடுப்பாங்க, சில பேர் ஹேர் கட் பண்றதை ரொம்ப பெருசா எடுப்பாங்க. ஆனா சித்தாந்தம் படிக்கணும்னு ஒரு அறிவு உங்களுக்கு வந்திருக்கிறதே, அது என்ன சொல்லுது? உங்க காலை வணங்குறதை தவிர வேற அதுக்கு ஒரு எந்த வழியும் கிடையாது. ஆசிரியர் சொன்னார், ஆனந்த யோகம் நிகழ் புதல்வா. எத்தனாவது பாட்டு? மூணாவது பாட்டு. நாலு விட்டு அஞ்சாவது விட்டு ஆறாவது பாட்டுல ஒன் புதல்வா. அது என்ன சாமி ஒன் புதல்வன்? சிறந்த நூலறிவும் சொல்வன்மையும் உடையவன். இப்போ ஒரு கேள்வி வரும், இது எப்படி அவர் தெரிஞ்சிட்டாரு அப்படின்னு ஒரு கேள்வி வருமா இல்லையா? ரொம்ப போர் அடிக்கும், கொஞ்சம் கூர்ந்து வாங்க. எப்படி வாத்தியார் மாணவன் தெரிஞ்சு கொண்டார்? இவர் கேட்ட கேள்வி அப்பேற்பட்ட கேள்வி. என்ன கேள்வி? ஆறாறு தத்துவம் ஏது, ஆணவம் எது, எல்லை ஏது ஏதுன்னு கேட்டார். ஆணவத்துக்கு மட்டும் எதுன்னு கேட்டார் பாருங்க. பாடல் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ மாணவனிட மாணவன் ஆசிரியரிடத்துல எப்படி பேச வேண்டும்னு சொல்வன்மை இவருக்கு இருக்கு. என்ன கேட்டார்? பொய் காட்டி பொய்யகற்றி போதானந்த பொருளாம் மெய்காட்டும் மெய்கண்டாய் விண்ணப்பம். பொய்காட்டா மெய்யா வெண்ணை நல்லூர் வித்தகா சுத்தவினா ஐயா நீதான் கேட்டு அருள். இந்த மாதிரி விண்ணப்பம் செய்த யாருக்குதான் மனசு அழகாது?
வீட்டில் ஒரே களைப்பா இருக்கு, கொஞ்சம் ஒரு டீ மட்டும் போட்டு கொடுக்குறியா, நீ நல்லா போடுவ, அதனாலதான் உங்கள்கிட்ட கேட்குற அப்படின்னு சொன்ன, இந்த இந்த உடனே போட்டு தரேங்க. இது எப்படி இருக்கு? ஒரு நல்ல டீ ஒன்று கொண்டு வா, நீ கடையில் குடிச்சு கொண்டு வா. அப்ப சொல்வன்மை இருக்கிறது, நூலறிவு இருக்கிறது. எப்படி கண்டுபிடிச்சீங்க? எல்லாருமா இப்படி கேள்வி கேட்கிறான். ஆறாறு தத்துவம் ஏது, ஆணவம் ஏது, மாறா வினை ஏது, மற்றவற்றின் வேறாக நான் ஏது, நீ ஏது, நாதன் நடம் ஏது, அஞ்செழுத்தான் ஏது, தேசிகனே குருநாதா எனக்கு சொல்லுங்க. ஆமா, requested please, kindly request, tell me sir, tell me. இதுதான் நூலறிவு. நூலறிவு இல்லைன்னா அதை கேட்க முடியாது. கேட்கிற பாணியில இருக்கிற சொல்வன்மை, இந்த ரெண்டையும் அடக்கிய சொல்லெது? உன் புதல்வா. இப்போ வாத்தியார் வந்து ஒரு அறிவு குறைவுடைய பையனை கூட உனக்கு அறிவு வரும்னு சொன்னா அறிவு வருங்க. அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். நான் வந்து குறைஞ்ச படிப்புடையவன், ஆனா திருவாசகத்துல கொஞ்சம் கொஞ்சம் ஈடுபாடு எனக்கு. திருவாசகம்னா அவ்வளவு விருப்பம். அதனாலதான் மணிவாசகர் அருட்பணி மன்றம்னு எங்க மன்றத்துக்கு பேர் வச்சிருக்கோம். அப்ப ஒரு பல்கலைக்கழகத்துல பனிரெண்டு திருமுறைகளையும் உரையோடு அச்சு போட்டார்கள். ஏழு திருமுறை வரை அந்த அச்சு புத்தகம் போட்டு சில பேச்சாளர்கள் பேசினார்கள். எட்டாம் திருமுறை திருவாசகத்துக்கு இன்னும் மூணு மாசத்துக்கு முன்னாடியே யார் யார் போடலாம்னு சிந்திக்கிறார்கள்.